Astrologer Chellam பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. ஆஹ் இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா இரண்டரை வருட காலம் சனி பகவான் மீன ராசியில இருந்து தான் எல்லாருக்கும் பலன் கொடுக்க போறாரு. சோ மீன ராசியில இருக்க சனி பகவான் பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கு எந்தெந்த வீடுகளை எல்லாம் இயக்க போறாரு அப்படின்னா ஒன்னு, நாலு, ஏழு, பத்து இடங்களை எல்லாம் இயக்க போறாரு. சோ இதன் அடிப்படையா வைத்துதான் தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். சோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இவங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு எத்தனை பர்சன்டேஜ் அளவுக்கு மார்க் வாங்குறாங்க அப்படிங்கறதையும் நம்ம வந்து கடைசியில சொல்ல போறோம். ஓகேவா? சோ இப்ப சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்த்தலாமா? சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கு நாலாம் வீட்டுல அமர்ந்திருக்காரு. இது வந்து அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி காலம். சோ இந்த காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு மாதிரியான சுகமான வாழ்க்கை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இவங்களுக்கு ஒரு பிடிக்காத சூழ்நிலையில ஆஹ் சூழ்நிலை உருவாகிறதும், இல்ல பிடிக்காத சூழ்நிலையில வேலை பார்க்கறதும், இல்ல பிடிக்காத சூழ்நிலையில படிப்புக்காக இடமாற்றம் இருக்கிறதும், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல கூட நிலவர வேற ஏதோ ஒரு சூழ்நிலை கூட இவங்களுக்கு பிடிக்காத மாதிரியான ஒரு தன்மையை இவங்களுக்கு கிரியேட் பண்ணிடும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இவங்க சேர்த்து வச்சிருந்த பணம் எல்லாம் இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்வான்டா வேற வேற தேவையில்லாத செலவுகளுக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா என்னதான் எல்லாரும் சுத்தி இருந்தாலும் ஒரு விதமான தனிமை உணர்வு இவங்களுக்கு இருக்கும். நிறைய புது மனிதர்கள் எல்லாம் சந்திக்கிற மாதிரியான வர்றதுனாலையும், இல்ல பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற சூழ்நிலையில இருந்தாலுமே ஏதோ ஒரு விதமான தனிமையை இவங்க உணர்ந்துகிட்டே இருப்பாங்க. எங்கேயோ நம்ம மட்டும் கஷ்டப்படுற மாதிரியான ஒரு மைண்ட் செட் கிரியேட் ஆகும். மத்தவங்க எல்லாம் நிம்மதியா சந்தோஷமா இருக்கிற மாதிரி எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம், நான் ஏன் தனிமையா இருக்கேன், இந்த புது இடத்துல வந்து ஏன் சிக்கிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இவங்களுக்கு இப்ப மனசுல தோன்றும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெல்த் விஷயத்திலயும் இவங்க மிக மிக கவனமா இருக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சனி பகவான் நாலுல இருக்கிறதுனால ஆஹ் அப்பப்ப மன சோர்வு, மன கஷ்டம் இதெல்லாமும் இவங்களுக்கு வந்துட்டு வந்துட்டு போகும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் இவங்களோட ஆறாவது வீட்டை மூன்றாம் பார்வையா இயக்குறாரு. சோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இவங்களுக்கு வேலையில புது முயற்சி செய்யறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாற்றம் வேணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில மாற்றம் வர்றது. ஆனா உடனே கிடைக்குமா அப்படின்னா பொறுமையா தான் இவங்க வெயிட் பண்ணணும். நிறைய முயற்சிக்கு பின் தான் இவங்களுக்கு அதுல மாற்றம் கிடைக்கும். ஆனா கிடைக்கிற ஒரு மாற்றம் வந்து நல்ல மாற்றமாவே இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க பாத்தீங்க அப்படின்னா கடனை திருப்பி அடைக்கிறது, அதுக்கப்புறம் கடனுக்காக புதுசா முயற்சி பண்ணி தேவையான கடனை வாங்குறது அப்படின்னு புது முயற்சிகள்லாம் கடன் வாங்குறதையும் இவங்க செய்வாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு உடம்புல சின்ன சின்ன வியாதிகள் வந்துட்டு போகிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஆஹ் தன்னோட எதிரி இவங்க கிட்ட கூட கவனமா இருக்கணும். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து ஆறாம் வீட்டை இயக்குற காரணத்தினால நியாயமான காரணத்துக்கு சண்டைக்கே போனா கூட சில நேரத்துல இவங்களுக்கு தான் அசிங்கம் வரக்கூடிய ஆஹ் காலம் சூழ்நிலை அந்த மாதிரிதான் இருக்கு. சோ அதனால முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் வம்பு வழக்குக்கெல்லாம் போயிடவே கூடாது. சோ அமைதியா இருந்துக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து ஆஹ் ஆறாம் வீட்டை பாக்குறதுனால பெருசா வம்பு வழக்குல எல்லாம் ஜெயிக்கலாம் முடியாது. அதுக்கு பதிலா என்ன ஆகும் அப்படின்னா கால சூழ்நிலைகள் நமக்கு சரியில்லாம நாமளே போய் தேவையே இல்லாம அந்த இடத்துல அசிங்கப்பட்டுட்டு வர்ற மாதிரி அவமானப்பட்டுட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட பத்தாம் வீட்டை சனி பகவான் சம சப்தம பார்வையா பார்த்து இயக்கிறதுனால வேலைக்கு போற தனுசு ராசிக்காரங்க, தொழில் பண்றவங்களுக்கு மிக மிக சிறப்பா இருக்கும். தொழில்காரகனான சனியோட பார்வை பத்துல படுறது மிக மிக சிறப்பா இருக்கும். சோ அந்த விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டைம் தான் அப்படின்னு சொல்லணும். ப்ரொஃபஷனல் வைஸ்ல வேலையில இருக்கிறவங்களுக்கும் தொழில் செய்யறவங்களுக்கும் அதுல மேம்பாடு இருக்கும், சிறப்பு இருக்கும். இவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஆஹ் நிறைய புது புது நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறது. அதுல அவங்களுக்கு பண வரவு இருக்கிறது, அதுக்கப்புறம் முன்னேற்றம் இருக்கிறது, புகழ் கிடைக்கிறது அப்படின்னு அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானோட பத்தாம் பார்வை தனுசு ராசியிலே விழுறதுனால இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த டைம்ல ரொம்ப நல்லவங்க, ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டு மேல வராங்க, சோ நல்ல உழைப்பு கொடுக்கறாங்க அப்படிங்கிற மாதிரியான நல்ல பேரு இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த தடவை வந்து கிடைக்க போகுது. இந்த இரண்டரை வருட காலத்துல இவங்க நல்ல மனுஷங்க, ஃபர்ஸ்ட் ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப ஜென்யூன் ஆனவங்க, நல்ல உழைப்பு கொடுக்கறவங்க அப்படின்னு சனி பகவான் இவங்களுக்கு ஒரு பேரை நல்ல பேரை வாங்கி கொடுக்க போறாரு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி பகவான் இவங்களுக்கு ஒண்ணு நாலு ஏழு பத்தெல்லாம் இயக்குற காரணத்தினால மிக மிக உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், எளிமையா இருக்கணும், அதிக கடின உழைப்பு கொடுக்கணும். இந்த விஷயத்துல எதுலயாவது வந்து ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு அவமானம் தேடி வந்துடும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஆஹ் ஒன்னே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். என்னன்னா கடின உழைப்பையும் நேர்மையும் நிதானமும் இருந்தா நல்ல பேரு கிடைக்கும். அது இல்ல அப்படின்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் எல்லாமே சாதாரணமா கஷ்டப்படுற மாதிரியா இல்ல நம்ம மட்டும் இந்த துன்பங்கள்லாம் அனுபவிக்கிற மாதிரியான ஒரு மைண்ட் டிப்ரெஷனையும் அது கொடுத்துரும். சோ அதனால என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சோம்பேறித்தனத்தை விட்டுறணும், ஆக்டிவா இருக்கணும், உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப தன்னடக்கமா அமைதியா போயிடணும். தேவையில்லாத வேலைகளை செய்யக்கூடாது, வம்பு யார்கிட்டைக்கும் பண்ணக்கூடாது, யார்கிட்டைக்கும் எந்த காரணத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கள எதிர்த்து பகை வளர்த்துக்க கூடாது அப்படிங்கறதெல்லாம் இவங்க இப்ப தெரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி காலம் அப்படிங்கறதுனால இவங்களுக்கு ஒரு செவன்டி பர்சன்ட் அளவுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ இவங்க மிக முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், உடல் நலத்துல கவனமா இருக்கணும், சேவிங்ஸ் விஷயத்துலயும் வந்து கவனமா சேவிங்ஸ் எல்லாம் பாதுகாப்பா வச்சுக்கணும், தேவையில்லாத செலவுகள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். ஓகேவா? சோ சனி பகவான் போலவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப அடுத்தது குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது எல்லாம் தொடர்ந்து வரப்போகுது. சோ சனி பகவான், குரு பகவான், ராகு கேது இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருட கிரகங்கள். வருட கிரகங்கள் மாறும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே நம்மளோட கோச்சார ஜாதகத்துல ஆஹ் கோச்சார கிரகங்களை அடிப்படையா வச்சு ஜாதகத்துல கோச்சாரத்துக்கு ஏற்ப ஆஹ் மாற்றங்கள் இருக்கும். சோ அது வந்து நம்மளோட டே டு டே வாழ்க்கைய பெரிதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாற்றத்தை கொடுக்கும். சோ அதனால நம்ம அதை தெரிஞ்சுக்கிறது மிக முக்கியம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்க. அடுத்தது ஆஹ் வருட கிரகங்கள் பயிற்சி வரும்போது எல்லா பலன்களும் வருட கிரகங்களுக்கும் நம்ம சேனல்ல வரப்போகுது. குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கெல்லாம். சோ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தனிப்பட்ட ஜாதகம் பாக்குறதுக்கு டிஸ்பிளேல வர வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Thank you.